கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் விடுதலை பெற வேண்டியது யாரிடத்தில் அப்படின்னா என்னிடத்தில். ஒரு மனிதன் அவமானப்படுற இடம் எது அப்படின்னா, அவனை யாரோ ஒருத்தர் அசிங்கமாக சொன்னால் ஒத்துக்குந்து தான். ஒருத்தர் எங்கே அவமானப்படுறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் ஒருத்தர் முட்டாள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை ஏன் கோவப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களை அவமானப்படுத்துறீங்க, நீங்கள் ஒத்துக்கிறீங்க. ஒருத்தர் முட்டாள் உங்களை திட்டினா நீங்கள் ஏன் கோவப்பட்டீங்க? ஒத்துக்குனீங்க. ஒத்துக்கலைன்னா ஐயோ பாவம் அது பைத்தியத்தில் பேசுது, நம்மளை போய் முட்டாள் இருந்தே அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? சிரிப்பாக வரும், ஐயோ பாவம். இப்போ என்னை பார்த்து யாருன்னா ஏழைன்னா எப்படி இருக்கும் எனக்கு? சிரிப்பு சிரிப்பாக வரும். ஏன் பேங்க் பேலன்ஸ் இருக்குது, காசு இருக்குது, தேவைப்பட்டது சாதிக்க முடியும், பணம் இருக்குதுன்னும் போது என்னை பார்த்து ஏழைன்னா எப்படி இருக்கும் எனக்கு? கோவம் வரும்? வராதியா?
உங்களை பத்தி தெரியும் நமக்கு.
நமக்கு தான் பேங்க் பேலன்ஸ் இருக்குது தெரியும் தானே. இப்போ யார்கிட்ட இருந்து நான் வெளியில் அஞ்சுக்கிறேன்? பொருளாதார வச்சு யார் அஞ்சுக்கிறேன்? நான் சம்பாதிச்சு நான் வச்சுக்கிறேன்னு எனக்கு தெரியுது. இப்போ நான் விடுதலை உணர்வு எதனால் ஏற்பட்டுச்சு? நான் சம்பாரிச்சிட்டேன், அதனால் நான் என்ன ஆயிருக்கிறேன் இப்போ விடுதலை. அந்த மாதிரி எனக்கு புத்திசாலித்தனம் வந்துச்சு. அப்போ நான் இப்போ நான் நல்லா சிந்திக்கிறேன், சரியாக சிந்திக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ நான் என்ன பண்ண மாட்டேன்? யாருன்னா என்ன முட்டாள்னா? ஏன் இப்போ நான் எனக்கு எப்படி விடுதலை கிடைச்சிது? நான் முயற்சி செஞ்சேன், நான் எங்கே அடிமையாகிறேன்னு பார்த்தேன், அந்த அடிமைத்தனத்தை என்ன பண்ணிட்டேன்? ஒழிச்சிட்டேன். அப்போ நான் என்ன ஆகிட்டேன்? விடுதலை அடைஞ்சிட்டேன். அப்போ என்ன என்ன பார்த்து முட்டாள்னா சிப் சிப்பாக வரும். ஆ அவர் மாட்டுக்கறி சாப்பிட்ற மாட்டுக்கறி சாப்பிட்ற பறையும் தானே, நீ எல்லாம் வந்து பேசுறியா? சிவ சிவயா சிவயோகின்னு நான் வச்சுக்கூடாதா? ஒருத்தன் கோவப்பட்டு அது மெசேஜாகவே அனுப்பிச்சான், டெலீட் பண்ணிட்டு போயிட்டேன். சிப் சிப்பாக வந்து எனக்கு ம் அட நான் மாட்டுக்கறி சாப்பிட்றது ஒரு பெரிய விஷயமாடா நான். ஏன் எனக்கு பசி எடுக்குது நான் சாப்பிட்றேன்னு எனக்கு புரிஞ்சிச்சானா? நீ சொன்னால் எனக்கு என்ன வரும்? சிப் சிப்பாக வரும். ஏன் இத்து போன தக்காளி, அழுகி போன கத்திரிக்காய், இல்லை ஒன்றுத்துக்கு உதவாத எண்டோசல்பான் வச்சுது, புழு போட்டு தயிர், இதை சாப்பிட்டுக்கிற நீயே புனிதமானவன்னா, இல்லை ஓட விட்டு ஆடை விட்டு மேஞ்ச விட்டு அதை வெட்டி தொடைய ரவுண்டாக எடுத்து கட் பண்ணி அதை பெப்பர் போட்டு பெப்பரு இல்லை பீஃபு கபாப்பு கருக்கள். இப்போ விடுதலை அஞ்சிட்டேன் நான், என்ன பண்ண முடியுது நீங்கள்? புரியுதா? யார் விடுதலை அடையினா? என் செயல் எனக்கு சரின்னா நான் யாரு?
விடுதலை அஞ்சவங்கிட்ட போய் நீ என்ன பண்ண முடியாது? அதை சொல்லி நீ ஒருத்தன் சொல்லி சொல்லிட்டான், இவர் பொம்பளை அங்கே வச்சுக்கிறாரு, இது வச்சுக்கிற, நீ கியூபாவுக்கு போய் வா உன்னையும் வச்சுக்கிறேன்ற நான். இப்போ விடுதலை அஞ்சவங்கிட்ட என்ன பண்ண முடியாது நீங்கள்? இப்போ அந்த பொம்பளை வச்சுக்கிறாரு, இந்த பொம்பளை வச்சுக்கிறேன், ஏன்டா இவ்வளோ கஷ்டப்படுற, நீயே கியூபாவுக்கு போயிட்டோ உன்னையே வச்சுக்கிறேன்ற நான். என்ன பிரச்சனை? பொம்பளை வச்சுக்கிறேன் பொம்பளை வச்சுக்கிறேன் ஆம்பளையும் வச்சுக்கிறேன்டா, எதனா பண்ணிட்டு வா, என்ன எதுவுமே இல்லை வேற என்ன வச்சுக்கணும்னு கூட சொல்கிறேன், வேற என்ன பண்ணுறது? புரிஞ்சிச்சா? விடுதலை அஞ்சிட்டா என்ன பண்ண முடியாது நீங்கள்? இப்போ யாருக்கிட்ட இருந்து விடுதலை அடையணும் ஆன்மீகம்னா? தெளிவாக புரிஞ்சிச்சா? இதுக்கப்புறமா என்ன சொல்லணுன்றீங்களா? சொல்லணும்னா கூட சொல்லுவேன் நான். ஆமாம், பிரச்சனையே கிடையாது. புரியுதா? எனக்கு புரிஞ்சிச்சானா நான் விடுதலை உணர்வு அஞ்சிட்டேன்னா என்னை யாரும் என்ன செய்ய முடியாது. புரியுதா? நான் ஒரு ஜாதின்னு வச்சுக்கோங்க, சும்மா ஏதோ ஒரு செட்டியார் மொழியார் கருக்கள் ஏதோ ஒரு ஜாதின்னு வச்சுக்கோங்க. நான் அது விடுதலை ஆகிட்டு பேர் என்ன செட்டியார் வானாக்கா செட்டியார் பசங்க மாதிரி ஒரு முட்டாள் இல்லைன்னா கோவம் வருமா உனக்கு? நீ அப்போ விடுதலை அஞ்சிட்டேன்னு அர்த்தம். அடையலனா என்னதான் என்னதான் என்னையே தான் சொல்கிறாரு. நான் என் பேரிலிருந்து விடுதலை அடைஞ்சுவேன், என் பேர் இருக்குதில்ல அதிலிருந்து விடுதலை அடைஞ்சுவேன். என்னை பார்த்து சிவயோகி என்னவோ சில்லறை யோகினாவோ கோவமே வராது. சில்லறை சிவகுமார் அப்படின்னா ஒரே சந்தோஷமாயிடும். ஏன்னா சில்லறை மாதிரி சிரிக்கிறேன் நான். அந்த முத்துக்கள் கீழே கொட்டினவொடனே சில்லறை சிந்தியது போல் இருந்தது அவன் சிரிப்புன்றான் அங்கே கம கண்ணதாசன். புரியுதா? அவன் நடனம் ஆடும்போது அவன் சிரித்த சிரிப்பு எப்படி இருக்குதா? முந்தானிலேருந்து சில்லறைக்கு சிரிந்தனா எப்படி இருக்குமா? இப்போ சில்லறை சிவகுமார்னா எப்படி இருக்கும்? எனக்கு சில்லுன்னு இருக்கும். புரிஞ்சிச்சா? விடுதலை உணர்வு வந்துச்சானா? எவனா தேவடியா பையனை ஆனவனே ஒரே சிரிப்பாக சிரிப்பாக இருக்கும். அப்பா எங்கள் அம்மா வந்து தேவருக்கு அடியார்னு எப்படி எங்கள் அப்பா தேவர்னு கண்டுபிடிச்சிக்கிறானே, அம்மா ஒழுகு பிடிச்சிருந்து பார்த்து வந்துருப்பான் போல, ஒரே சிரிப்பு சிரிப்பாக இருக்கும் எனக்கு. புரியுதா? அவன் எதுக்கு ஏதுனானோ எனக்கு தெரியாது, ஆனால் நான் சிரிப்பேன். அதெல்லாம் அவன் என்ன நினச்சுன்னுக்கிறான்னா, ஒரு விடுதலை அடைந்த மனிதனை நீங்கள் எந்த விதத்திலும் காயப்படுத்த முடியாது. புரியுதா? புரிஞ்சிச்சா? விடுதலை அஞ்சிச்சானா இப்போ யார் இருந்து யார் விடுதலை அடையணும்? ஆ, நான் என்கிட்ட தானே விடுதலை அடையணும். பித்தியார் என்னை எப்படி பார்க்கலாம்? நான் என்ன தான் சிவயோகின்னு சொன்னானோ நீ என்ன பண்ண வேண்டியதில்லை. சவயோகி சவயோகின்னு சொல்லினே தெரியலாமா இல்லையா? தெரியலாம், தப்பு கிடையாது. யார் இஷ்டம்? உனக்கு எதை எப்படி பார்க்க முடியுமோ? காமால கண்ணனுக்கு எப்படி தான் தெரியும்? ஆ, கண்ணாடி ஏதோ கலர் போட்டுனுக்கிறேன் எப்படி தான் தெரியும்? நான் என்ன கலர்னு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு என்ன பிரச்சனை? நான் என்ன ஒத்துனேன்னா எனக்கு என்ன பிரச்சனையா? இப்போ எங்கே பிரச்சனை? இப்போ நான் எங்கே கஷ்டப்படுறேன்? எதனால் நான் அவமானப்படுறேன்? யாரை ஒத்துக்கல நீங்கள்? உங்களை ஒத்துக்குனா உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு நீங்கள் ஒத்துக்குனீங்க என்ன பிரச்சனை? நீங்கள் ஒத்துக்குனீங்க நான் ஒரு விபச்சாரின்னு என்ன பண்ண முடியும் உங்களை? யாரோ பார்த்து உங்களை பார்த்து ஆமாங்க யாருன்னா இருந்தால் சொல்லுங்கள் அனுப்புங்க. இப்போ ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாகிட்டேன், முதல்ல ஐநூறுரூபா இருந்து இப்போ ரெண்டாயிரம் ரூபாய். என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ? நம்ம திட்டினா வேணுமா? விசிட்டிங் கார்டுனா ஒன்றா தட்டா? ஃபோன் நம்பர் வேணுமா? வாட்ஸ்அப் பண்ணுங்க. புரியுதா என்ன சொல்கிறது? ஃபுல் நைட்னா பத்தாயிரம் ரூபாய். எப்படி கண்டுபிடிச்சிங்க அந்த பார்த்து உடனே? என்ன பண்ணுவ நீ அந்த மாதிரி ஆளை?
என்ன பண்ணுவீங்க? விடுதலை அடைஞ்சிட்டு ஒரு பொம்பளை கிட்ட என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண முடியும்? நான் பொறுக்கி போகிறேன் பாரு, புறம்போக்குன்னு. ஆமாங்க, எப்படி கண்டுபிடிச்சிங்க? ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ விடுதலை அடைய வேண்டியது யார்கிட்ட? யார் யார் ஒத்துக்காம வந்துங்கிறீங்க? ஏன் உங்களுக்குள்ள முரண்பாடாக வாழ்றீங்கன்னு கேட்குறேன் நான். ஆன்மீகம் என்றால் உங்களுக்குள்ள நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, முரண்படவே கூடாது. தோட்டின்னு ஒருத்தன் கூப்பிட்டா, ஆமாங்க கக்கூசில் எதனா அடிச்சுன்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? டாய்லெட் கவனமா அடிப்பயிர் பட்டுச்சா எடுக்க வரேன்னா என்ன பண்ணீங்க? அந்த செருப்பை தேய்ச்சிக்கிறாங்க, ஷூவை தேய்ச்சிக்கிறாங்க அந்த மனுஷனை. இன்னொரு ஷூவும் போடுறா, தேய்ச்சி தர பாலிஷ் பண்ணுறேன்ட்டான் அந்த ஆளு. புரியுதா? அமெரிக்காவில் பெரிய பதவியிலே இருந்துட்டு போகிறார் ஒருத்தர். பேர் சொல்லணுமா என்ன? ஆமாம், பேர் சொல்லாமல் பேச கிழக்கணும் பட்டு பேருங்கெல்லாம் மறந்துடணும் நான். பேர் சொன்னால் நீங்கள் ஒம்பளை இருப்பீங்க என்ன வேணும்ன்ட்டு. ஒரு ஷூ வச்சோன்னு என்ன சொல்லிட்டான், இன்னொரு ஷூவும் கூடு சாமி என்ன பண்ணி தரேன். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதான் புத்திசாலித்தனம். விடுதலை அஞ்சிட்டிங்கன்னா இப்போ சொல்லுங்கள், யாருக்கிட்ட யார் விடுதலை அடையல? யாருக்கிட்ட? ஆ நீ நீ வந்து அவளை வச்சுங்கிற இவளை வச்சுங்கிறேன்ட்டு. நான் எங்கே வச்சிருந்தேன் நீ எப்போ பார்த்துன்னு கேட்கணும்ல. நான் யாரையும் வச்சுங்கிறேன், எங்கே வச்சுங்கிறேன் காட்டு சொல்லுங்க. நெஞ்சில் உள்ளே வச்சுக்கிறதுல உனக்கு தெரியுதாடான்னு கேட்கலாமா இல்லையா? உனக்கு என்ன அவ்வளோ பெரிய எக்ஸ்ரே கண்ணு, எத்தனை பேர் இருக்கிறாங்க சொல்லேன் பார்த்து. நான் யார் யாரை வச்சுங்கிறேன்னா என்ன பண்ணுவான்? ஆனால் இவங்களை வச்சுங்கிறேன் அவங்கள வச்சுங்கிறேன்னாக்கா நெஞ்சை பிரித்து காட்டி எத்தனை வச்சுக்கிறேன்னு காட்டுன்னா என்ன பண்ணுவான் அவன்? பரவாயில்லையே நீ வச்சுங்கிறத சொல்கிறியே, இன்னும் எத்தனை பேர் வச்சுங்கிற என்ன பண்ணு? இல்லை யார் யார் வச்சுக்க போகிறேன்னு சொல்லு. புரியுதா? விடுதலை அடைஞ்ச மனுஷன் என்ன பண்ண முடியாது நீங்கள். ஏன் மானம் எங்கடான்னா நீங்கள் விடுதலை அடையாதது தான் மானக்கேடு. இன்றியமையா சிறப்பினவாயினும் குன்ற வருப விடல். திருக்குறளை போய் திரும்ப திரும்ப படிங்க மான அதிகாரத்தை, புரியுதான் பார்த்துங்க. விளக்க எழுதி வச்சுக்கிறேன், ஓனானாக வச்சுங்க. மானம் கெட்டு போய் வாழறீங்க, அவமானத்தோட தான் வாழ்றீங்க. நீங்கள் யாராவோ ஒத்துனுக்கிறீங்க, நீங்கள் கிடையாது, கடவுளோட படைப்பு அவ்வளோதான். நீங்கள் ஒரு ஒரு விதமான உயிரினா அது நம்மளாம் யார் ஒரு டைப்பாக உயிரினம் அவ்வளோதான். நம்ம சோசியலாக கும்பலாக குடும்பம் வாழ்ந்துன்னு கூட்டம் கூட்டம் கூட்டமாக என்ன பண்ணுகிறோம்? நம்மளே நம்மளே பிரித்து விட்டு நான் அவன் நீ இவனு பொய் சொல்லுங்கிறோம். நம்மளாம் யார் தான்? சிங்கம் எப்படி கூட்டமோ அது மாதிரி மனுஷன் கூட்டம். நம்மளாம் யார்? மனிதர்கள், அவ்வளோதான். ஆணாவும் பெண்ணாவும் பரிமாளிச்சிருக்கிறோம், இவ்வளோதான். திறமை திறமை இல்லாத அவன் அளவில் இருக்குது. எப்படி உடத்தில் உடலால் நம்ம வேறு வேறவா இருக்கிறோமோ மனதால் யார் தான் வேறு வேறவா இருக்கிறோம். என் உடம்பு உடம்பு ஒத்துக்கணுன்னா என்னோட நீங்கள் உயரம், நீங்கள் நான் என்ன பண்ண போகிறேன்? சரி நீங்கள் இருந்துட்டு போங்கன்ற என்ன இப்போ பிரச்சனை இல்லை, என்ன பிரச்சனையா? அந்த மாதிரி என்னோட உடல் ஒருத்தர் அறிவாளின்றார், என்ன இப்போ பிரச்சனை? ஓகே அறிவாளியாக இருங்கன்ட்டு போக வேண்டியது தான். புரியுதா? இப்போ யாருக்கிட்ட இருந்து யார் விடுதலை அடையணும்? அப்போது நம்மக்கிட்ட இருந்து இல்லை, ஆ நம்மக்கிட்ட இருந்தால் அது பெரிய ஆபத்து. நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசி எப்போ விடுதலை அடையிறது? நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க. நான் பறையர் விடுதலை அடைஞ்சிட்டேன்னு, நான் பறையிலே எப்படி விடுதலை அடைஞ்சுன்னு என்ன கேட்பீங்க? ஆனால் நாம் விடுதலை அடைய முடியாது. யார் தான் விடுதலை அடையினா? நான் தான். ஆ விடுதலை அடைந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்க முடியாது, கூட்டினே வா மொத்தமாக ஊழலாம் அப்படின்ட்டு போய் no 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 no. திரும்ப சொல்லுங்கள், யார் விடுதலை அடையினா? நான் தான். புரியுதா? யார்கிட்ட இருந்து? என்னிடத்துல இருந்து. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.